இன்றைக்கி பிரண்டையை வச்சு நம்ம தொக்கு பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். இல்லாட்டா கை வந்து அரிக்கும், சில பேருக்கு அரிக்கும். கொஞ்சம் விரல்ல எல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இதுதான் பெருசு, பெரிய கொடியாக வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இதெல்லாம் பிஞ்சு தான். இந்த மாதிரி பெருசாக உள்ளது வரும்போது ரொம்ப அரிக்கும். நான் கொஞ்சம் நுனியை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக உள்ளதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து பட்டை பட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டையை வந்து இப்படி எடுத்தால் வரும், இல்லாட்டி எடுக்க வராட்டி இதை இப்படி பிடிச்சிருந்தா கத்தியை வச்சு லேசாக அறுத்துட்டு இப்படி எடுத்தோம்னா இந்த நார் வந்துடும். ஒரு நாலு பட்டையாக இருக்குது. அதை வந்து நம்ம இப்படி உரிச்சோம்னா இது அப்படி தோலோடு அழகாக வந்துடுது பாருங்கள். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கிறோம். நல்ல பிஞ்சு இந்த மினுமினுவாக அப்படியே இருக்கும். நம்ம கையில் இது பண்ணாலே இது வந்துடுது. ஆனால் இந்த நுனியை வந்து லேசாக கத்தியில் இது பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு பட்டையாக வந்துடுது பாருங்கள். இப்படியே எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அஜீரண கோளாறுக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஓயாமல் வாரத்துக்கு ஒரு நாள் துவையில ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம இது பண்ணிக்கிறலாம். நம்மளுக்கு கிடைக்காத போது தான் நம்ம வந்து இதை தொக்கா எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ எல்லா இடங்களுமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இது. இந்த கிராமங்கள்லாம் வந்து வயலில் வந்து நிறையா இருக்கும் இது. இப்போ நல்லா ரோட்லேயே கீரைக்காரவங்களே வந்து நிறையா கொண்டு வர்றாங்க. நான் கீரைக்காரங்கள்ட்ட தான் நான் வாங்கினேன். இது பிஞ்சாக இருந்துச்சுன்னா அந்த நார் வராது. நல்லா கனமாக இருக்கிறது தான் வந்து நார் வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். பாருங்க, எல்லாம் நம்ம இப்போ தோலெல்லாம் பட்டையெல்லாம் இது பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்குது, அதனால தான் கையை அரிக்கும் போல் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆயில் கையில் போட்டுட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம். Pirandai Thokku பண்ணுறதுக்கு கொஞ்சம் பவுட்ரு அரைச்சிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டையும் கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிடுவோம்.
இந்த வெந்தயம் வந்து குளிர்ச்சினால் கட்டாயம் எந்த ஒரு இது செஞ்சாலும் ரொம்ப நாளைக்கு வச்சு செய்கிற இது போடும்போது செய்யும் போது வெந்தயம் போட்டோம்னா ரொம்ப நல்லது. எல்லா ஊறுகாய்க்கும் தொக்குக்கும் வந்து இது குளிர்ச்சினால் இதை இது பண்ணுறது. இதில் நல்லெண்ணெயும் போடும்போது ரொம்ப நல்லது. நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம இதை வேறு இதில் மாற்றிக்கிடுவோம். இந்த இதில் நல்லா செக்கு நல்லெண்ணெய் இதில் வந்து நம்ம வந்து வறுத்துக்கிடுவோம். பிரண்டையை வந்து நல்லா நல்லெண்ணெயில் நல்லா வறுத்துடணும். அதில் வெள்ளைப்பூண்டு போட்டுருவோம். எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். பாருங்கள், இது எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த க்ரீன் கலர் கொஞ்சம் மங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு லெமன் அளவுக்கு, கூடவே உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கிறேன். புளி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த பவுட்ரு வந்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பவுடரை ரெடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இதிலேருந்து கொஞ்சமாக நான் கொஞ்சம் இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் பிரண்டை மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிருவோம். நல்லா ஆறிடுச்சு. இதிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். பிரண்டையை கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை ஃபுல்லாகவே நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கிடுவோம். இப்போது இந்த இதில் கொஞ்சம் புளிக்கரைசல் கொஞ்சம் ஊற்றி நம்ம அரைச்சிக்கிடுவோம். இதை பிரண்டையும் வெள்ளைப்பூண்டையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வந்து அந்த பிரண்டை வறுத்தோம் இல்லையா, அந்த ஆயிலோடைய இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால இது வந்து ஒரு மெடிசனாகவே நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த பேன்லேயே இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம இந்த வெள்ளைப்பூண்டும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இதில் போட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் கழுவி ஒன்றா ஊற்றிடுவோம். புளி ஃபுல்லாகவே இதில் ஊற்றிட்டேன்.
இது நல்ல எண்ணெய் இது வந்து இதுலேயே உப்பு எல்லாமே பார்த்து நம்ம இப்போ போட்டுருவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். அது நல்லா சிம்மிலே வச்சுருவோம். சிம்மில் வச்சு எண்ணெய் வர அளவுக்கு இது பண்ணிக்கிறோம். தனி மிளகாய் தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கிடுவோம். இது முட்டிக்கு முட்டி வலிக்கும் போது இந்த மாதிரி இதை எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது கிடைக்கும் போது நம்ம செஞ்சு வச்சுக்கிறலாம் இதை. அவ்வளோதான். இது நல்லா ஒன்றா கொதிக்கட்டும். இது கொதித்து முடித்த உடனே நம்ம வந்து இந்த வெந்தய பவுட்ரு, கடுகு பவுட்ரை கடைசியில் போட்டுக்கிடுவோம். இதில் இப்போ கரெக்டாக நம்ம வந்து உப்பும் காரமும் மட்டும் நம்ம போட்டுருவோம். புளியும் ஊற்றிருக்கோம். இது நல்லா வந்து வத்தட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதில் நம்ம அந்த அரைச்சி வச்ச பவுடரை போட்டுருவோம். போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா இது பண்ணிக்கிடுவோம். நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம பாட்டிலில் வச்சுக்குவோம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் மேலாப்பில் ஆயில் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கெடவே கெடாது. இது வெளியில் இருந்தாலே கெடாது. நிறைய புளி போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பிரண்டை வந்து கால் கை மூட்டு வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா வத்தி வந்துருச்சு இல்லையா? இதில் நம்ம வந்து இந்த பிரண்டை கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம்னா ஒரு ஸ்பூன் அதை எடுத்து இதில் போட்டுருவோம். இதில் வந்து நிறைய நல்லெண்ணெய் நம்ம இப்போ ஊற்றி நம்ம எடுத்து பாட்டிலில் வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு மேலாப்பில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஃபினிஷ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். pirandaiThokku நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.